வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த ஒரு வருஷத்துக்கான மல்லி மிளகாத்தூள் தான் அரைச்சிருக்கோம். இது வந்து சாம்பார், புளிக்குழம்பு, நான்வெஜ்ஜு, கூட்டு, பொரியல் எல்லாத்துக்குமே போடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த அருமையான மிளகா பொடியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போயிருக்கோம். அங்கே வந்து மூணு விதமான மிளகா வச்சுருந்தாங்க. இல்லை ஆந்திரா மிளகா வந்து ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் நம்ம நார்மலாக நம்ம தமிழ்நாட்டு மிளகாயே வாங்கிக்கலாம். இப்போ அதான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். மல்லியும் வந்து நாட்டு மல்லி வாங்கணும். அதை நல்லா கையில் எடுத்து இப்படி கசக்கிட்டு மோந்து பார்த்தா நல்லா வாசமாக இருக்கும். அந்த மாதிரி மல்லி தான் இப்போ நான் வாங்கியிருக்கேன். இப்போ நம்ம மல்லி வாங்கிட்டு வந்துட்டோம் இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சொலகுல கொட்டி நல்லா புடைக்கணும். ரொம்ப தூசியாக இருக்கும். நம்ம நல்லா சுத்தம் பண்ணிட்டு வெயிலில் கொண்டே காய போட்டு வந்துடலாம். இந்த மல்லி சுத்தம் பண்ணிட்டோம். அடுத்து மிளகாயை நம்ம காம்பு நறுக்கிக்கணும். அது நிறைய பெரிய பெரிய காம்பெல்லாம் இருக்கும், அப்படியே போட்டால் நல்லா இருக்காது. இதையும் நம்ம காம்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மிளகா மல்லி ரெண்டையுமே மாடியில் கொண்டு போய் நல்லா காய வச்சிடலாம். காஞ்சாதான் நம்ம கப்பி சேராமல் இருக்கும், பவுட்ரும் நமக்கு நிறைய கிடைக்கும். இப்போ நம்ம வாங்கிட்டு வந்த மிளகாயில் பாதி ஒரு ஒரு கிலோ மிளகாயை மசாலா பொடிக்க எடுத்துட்டோம். இன்னொரு ஒரு கிலோ மிளகா வந்து நம்ம குழம்பு பொடிக்க எடுக்க போகிறோம். இது ஒரு கிலோ மிளகாய் எடுத்திருக்கேன். அந்த ஒரு கிலோ மிளகாய்க்கு ஒன்றரை கிலோ மல்லி. ஏன்னா எங்களுக்கு வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும், அதுக்காக நான் ஒன்றரை கிலோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு நல்ல காரமாக வேணால் ஒரு கிலோக்கு ஒரு கிலோவே நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா வாங்கிட்டு வந்து இது வந்து கம்பெனி மல்லி வாங்கக்கூடாது, நாட்டு மல்லி அல்லது கரசக்காட்டு மல்லின்னு கேட்டு வாங்கணும். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். நல்லா நீங்கள் இப்படி பண்ணிவிட்டு கையை மோந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்மெல் சூப்பராக இருக்கும். வாங்கிட்டு வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு வறுக்கணும். இப்போ இதுக்கு வந்து நானூறு கிராம் அரிசி, பச்சரிசி எடுத்திருக்கேன், அதுதான் நல்லாயிருக்கும். நானூறு கிராம் பச்சரிசி, முந்நூறு கிராம் துவரம்பருப்பு, முந்நூறு கிராம் கடலைப்பருப்பு, நூறு கிராம் சீரகம், நூறு கிராம் மிளகு. இது வந்து நார்மல் காரத்துக்கு. நீ இன்னும் காரம் நிறைய வேணும்னா மிளகு இன்னும் கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கலாம். மட்டன் குழம்புலாம் போடுறப்ப நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த அரைக்கிற பக்குவம் இருக்கு இல்லையா, இந்த மிளகா பொடி, இது வந்து வெஜ்ஜு குழம்புக்கும் போட்டுக்கலாம், நான்வெஜ் குழம்புக்கும் போட்டுக்கலாம், கூட்டு பொரியல் எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம். ரொம்ப வாசமாகவும் நல்ல மணமாகவும் இருக்கும். இதில் நீங்கள் மஞ்சள்லாம் போட்டு அரைக்காதீங்க. மஞ்சள் கருவேப்பிலையெல்லாம் போட்டிங்கன்னா சீக்கிரம் வண்டு வந்துடும். இப்போ நான் ஒரு கிலோ அரைக்க எனக்கு ஒரு வருஷத்துக்கு வரும் இந்த மிளகா பொடி. பாதியை நான் வெளியில் வச்சுப்பேன், பாதியை ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஒரு வருஷம் ஆனாலும் வண்டே வராது, ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இது முதல்ல எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். இப்போ நம்ம பச்சரிசியை வறுத்துக்குவோம். அது ரெண்டு தடவையாக வறுத்துக்குவோம், நிறைய இருக்கிறதுனால. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா வாசம் வந்துருச்சு, நல்லா செவந்துருச்சு. இப்போ இதை எடுத்து கொட்டிட்டு இன்னொரு பார்ட் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம போட்டு வறுத்துக்கலாம். இப்போ இன்னொரு நடை இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். அரிசி ரெண்டாவது நடையும் நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம இதையும் எடுத்து கொட்டிட்டு துவரம் பருப்பு வறுத்துக்கலாம்.
நம்ம எடுத்து வச்ச அரிசியெல்லாம் வறுத்துட்டோம். அடுத்து துவரம் பருப்பை கொட்டிட்டு அதையும் நல்லா கருகி போயிடாமல் நல்லா வாசம் வர வரைக்கும் பொன்னிறமாக வந்தோடனே எடுத்து கொட்டிடலாம். அதையும் நம்ம நல்லா வறுத்துக்குவோம்.
இப்போ துவரம் பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு, இதை எடுத்து கொட்டிக்கலாம். அடுத்ததாக கடலைப்பருப்பு. இப்போ கடலைப்பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ இதில் மிளகு சேர்த்துக்கலாம். நல்லா மிளகும் வெடிச்சிருச்சு, நல்லா வாசம் வந்துருச்சு. இதையும் எடுத்து கொட்டிக்கலாம். அடுத்ததாக ஜீரகத்தை வறுத்துடலாம்.
அடுத்து இப்போ ஜீரகத்தை சேர்த்துட்டோம், அதையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வந்து சட்டி ரொம்ப சூடாக இருக்கும், ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. சீரகம் வந்து சீக்கிரம் கருகிரும், அதனால் நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம்.
நல்லா சீரகம் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அதையும் எடுத்து கொட்டிடலாம். இப்போ நம்ம அரிசி, பருப்பு, ஜீரகம், மிளகெல்லாம் வறுத்தாச்சு. அடுத்ததாக நம்ம மல்லியை வறுத்து எடுத்துடலாம்.
மல்லி நிறைய இருக்கிறதுனால பூரா ஒன்றா வறுக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ நல்ல மல்லி வாசம் வந்துருச்சு, சூப்பராக கமகமான்னு இருக்குது. நாட்டு மல்லி வாங்கினா தான் இந்த வாசம் இருக்கும். சிலர் வந்து வறுக்காமல் அப்படியே வெயிலில் காய வச்சு அரைச்சிருவாங்க. ஆனால் அந்த பொடிக்கு இந்த பொடிக்கு நிறைய வித்தியாசம் இருக்கும். இது வந்து சாம்பார் நல்லா கமகமான்னு வாசமாக இருக்கும். அந்த மாதிரி வறுத்து வைக்கும்போது எவ்வளோ மல்லியாக இருந்தாலும் வறுத்துட்டு தான் அரைக்கணும். இதை எடுத்து கொட்டிடலாம். நல்லா வறுபட்டுருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்தோம்னாக்கா சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும்.
இப்போ நம்ம எல்லாத்தையும் வறுத்தாச்சு.
ஆற வச்சிடலாம்.
சுழல கொட்டி ஆற வச்சுருக்கேன். ரொம்ப சூடாக இருக்குது, நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே மிளகாயும் காஞ்சிரும், மாடியில் போட்டிருக்கோம். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சாயந்தரம் மிஷினில் கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துடலாம்.
நம்ம மிளகா பொடிக்கு ஒன்றரை கிலோ மல்லி எடுத்து வறுத்து வச்சுருக்கோம். இந்த சேர்மானமெல்லாம் அளவெல்லாம் சொல்லியிருக்கேன் இல்லையா? பச்சரிசி, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஜீரகம், மிளகு எல்லாத்தையும் வறுத்து சேர்த்தாச்சு. ஒரு கிலோ மிளகா. இதை நல்லா காய வைக்கணும். இந்த மாதிரி சத்தம் கேட்கணும். உடைச்சோம்னா நல்லா ஈஸியாக உடையணும். அப்போ தான் நமக்கு வந்து கப்பி இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா காய வச்சுட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிஷினில் கொண்டு போய் அரைச்சிட்டு வர போகிறோம்.
இப்போ இதோட இந்த மிளகா கொள்ளாது, நம்ம இதை இன்னொரு டப்பாவில் போட்டு இதையும் சேர்த்து கொண்டு அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம வறுத்து ரெடி பண்ண மல்லி மிளகாயை அரைச்சிட்டு வந்தாச்சு. சும்மா கம கம கமன்னு வாசமாக இருக்குது. கலர் பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது வந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆனால் கூட நல்லாயிருக்கும். நீங்கள் பாதி எடுத்து வெளியில் வச்சுட்டு பாதியை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே அளவில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.